இந்த மாதிரி மற்றவனோட வண்டில என்னோட விடாதே சொல்றேன் இது யாருக்கு உரைக்கணுமோ உரைக்க வேண்டியாக்களுக்கு உரைக்கட்டும் இருக்கோ தெரியாது எனக்கு லண்டன்ல விளக்கு மாறு வேணும் இங்க சின்ன பெரிய

இலங்க தமிழர்ல நான் ஒரு ஆள் எங்களுக்கு எல்லாருக்குமா சேர்த்துத்தான் நீ காசு நீ எங்கட பிள்ளைகளுக்கு ஆவேண்டி இருந்தா எங்கட சௌரங்களுக்கு எங்க அக்கா தங்கச்சி அண்ணா தம்பி எல்லாருக்குமா வேண்டித்தான் நீ காசு நீ நான் கதைப்பன் சரியா இலங்கைய மீட்டு போட்டு நீங்க இலங்கையில மக்களுக்கு அவனோட கிடந்தாலும் இலங்கைய மீட்டு மனசுர மீட்டு போட்டு நீங்க அவனோட கிடந்து பிரச்சனை அடியுங்கள் அந்த நிலைமையா முதல் மாத்தணும் அது அது என்ன சொல்லுங்க பாப்பம் அது எல்லாம் நடந்திருக்க ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முதல் அது நான் சரியாக சொல்ல மாட்டேன் ஏனக்கா என்ன நடந்த சொல்றாங்களா கிள்ளிச்ச போட்டு செட்டி விடுங்க ஹைவே இல்ல அவர இதுக்குற இதுக்குற சொன்னா தான் உழைக்கலாம் இல்லையென்று சொன்ன உழைக்கலாது எப்பயுமே உலக தந்திரோபாயம் ஒன்று இருக்குது இப்படியான பெருந்தலைவர்கள் இல்லை என்று சொல்லி சொன்னா எப்பயுமே இல்லை என்று சொல்லி முடிவு எடுக்கிறதே இல்லை அத என்ன செய்யற நல்லா செய்வார் அவர் எல்லாருக்கும் செய்யற அவர் நல்லவர் வல்லவர் நாங்க வந்து சாப்பிடறோம் எந்த காலத்திலேயும் வெங்கட மேதக வளர்த்த பிள்ளைகள் ஒரு நாளும் நான் இப்பேன்னு சொல்றேன் ஒரே ஒரு எனக்கு இந்த சரியான ஒரு வெக்கங்கட்ட வேலை நான் சொல்றேன் கேளுங்க எங்கட எங்கட் இவங்க இப்ப பழக்கிட்டாங்க எங்கட மேத வளர்த்த பிள்ளைகள் ஒருத்தருமே வந்து கை நீட்டி பிச்சை எடுத்து தின்ன அவசியமே இல்லை டுவெண்டி பழக்கி வச்ச பிள்ளைகள் ரெண்டாயிரத்துக்கு ஒன்பதுக்கு முதல் இது குள்ளியே இருந்து எத்தனையோ பேர் எத்தனையோ சாதிச்சதுகள் எத்தனையோ சாதிக்கலாம் சாதிக்கல கால்நகை இல்லையன்று சொல்லி சாதிக்கலான்ற ஒன்றுமே இல்லை கண் இல்லாமலே இருக்குதுகள் சரியா இதெல்லாம் வந்து பிளான் பண்ணி எங்கட இதே எங்களை கொண்டு வருகிறார்கள் யாருமே எங்கோ ஒருதருக்குமே டேலண்ட் இல்லையன்று இல்லை கட்டசி வரையும் இல்லை நான் சொல்லுவேன் கை இல்லாத இங்கட இந்த இதுல உண்மையாவே இது கண்டே இருந்த ஆக்கள் என்று சொல்லி சொன்னா ஒருதருமே பயப்படாம வேலை செய் ஒன்று ரெண்டு இருக்குது இப்பையும் காலை ஏலாட்டியில் தாங்க உழைச்சு தாங்களே சாப்பிடுதுக இதுக்குள்ள இருந்தது மேதகு வளர்த்த பிள்ளைய என்னண்டு இந்த தளத்துல வந்து நாங்கள் மாவீரரை கொச்சப்படுத்திய காய்ச்சிருக்கோமா நான் இப்ப ஒரு கொஞ்ச நாள தான் பாக்குறேன் எனக்கு அப்படியோன்னு எனக்கு அப்படியோன்னு தெரியல என்ன பிரச்சனை தலைவரை பத்தி காய்ச்சிருக்குமா கொச்சப்படுத்தி இல்ல நீங்க அதை உறுதிப்படுத்துறதுக்காக தான் கேக்குறேன் அக்கா வன்னிமேந்தான் தேச துரோகியாக்கா

அக்கா அமைப்பு வந்தாக்கா ஒரு ஒரு மாவீர இறந்த போராளியினுடைய பெயரை இன்னொரு அளவுக்கு சூட்டுறதுக்கு அனுமதி அளிச்சிருக்காங்க லெப்டனல் என்றவர் உண்மை ஒரு வீர திலகம் அவருடைய பெயரை சங்கீதம் இதுல இருக்கிறவன் பேர் அது பேர் வைக்கிறது கொண்டு பேர் இவன் பேர் தான் சொல்லி வைக்கிறதுக்கு ஆருக்குமே சகதி இல்லை அவன் இவன் சொல்லி அவனை போல இவனை போல நான் போல போல மாவீரராயினது போராளியல் யாருமே வந்து போராளி என்று சொல்லி சொன்னது வந்து மாவீரர் என்று சொன்னது இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முதல் தான் அதுக்கு பிறகு எப்பே பாயத்தில் வந்து கதைக்காதீங்க மனுஷரா நடந்து கொள்ளுங்க இதே போல என்ன போல இன்னும் பின்னால வருவீங்க எல்லாருக்கும் பயில் சொல்லுவீங்க நான் சொல்றேன் பறந்தாலும் தண்ணி கீழே தான் வர வேணும் அதுக்காக வந்து இங்க சால்வே இருக்குது பேர்ட்டி இருக்குது ஜீன்ஸ் இருக்குது நெஸ்னல் இருக்கான்னு யோசிக்காதே இங்க எல்லாம் எல்லா நேரத்துக்கும் சரி வராது லிஞ்சு தொங்க விட்டுருவாங்க எல்லாம் பாத்துக்கணும் மனுசருக்கு நீங்க எல்லா பக்கத்தாலே இருக்கிறது என்ன அங்க பால்வட்டன்றது பேர் அதுக்கு அப்புறம் இந்தியால அப்படின்னு இருக்கிறது இல்லையண்டா கொண்ட தெரியாம ஆனா காணாம போயிருந்த சந்தை பார்த்த பேர் அதுக்கு பிறகு இதுவெல்லாம் நிறைய ஒண்டா இருக்கும்

டேல புடுங்குறீங்க உங்களுக்கு காசு வேணும்டா உளைங்க உளைச்சு குடுங்க இந்த புளைப்பு புளைக்கிற பெத்த தாயை வச்சு புளைக்கிற மாதிரி பித்து புளைக்கிற மாதிரி இல்ல பித்து புளைக்கிறாங்க புளைக்கிறது பித்து இவன் கூடுதலா நான் சொல்ல விரும்பல பொம்பளையில வச்சு கதைக்கிறதுக்கு நான் விரும்பல வெட்டி விட்டு விட்டு போறது என்ன பிழை இருந்தா எங்கள்ல பிழாட்டினா மிச்ச நாலு விரலும் வந்து நான் பிழை செய்யறன்றத காட்டும் அவசியம் இல்ல நான் சுத்தம் அவனுக்கு பயில் சொல்ல வேண்டிய சொன்னா சொல்லி போட்டு நாங்க உண்டு இவங்க முழாக்கி போட்டு சொன்னா இவன்கள் எல்லாம் நான் இப்ப சொல்றேன் நீங்க இலங்கைக்கு வேறத்தான் வேணும் இவங்கட சீ சீதி எல்லாத்தையும் கள்ளட்டி போட்டு தான் இங்கே வேற போகணும் ஏன்ட்டு சொல்லி சொன்னா இவங்கட படத்தை எல்லாத்தையும் மட்டுத்து பேஸ்புக் யூடியூப் எல்லாத்துலயும் விட்டு விடுங்க இவங்க எல்லாம் எங்கள்கிட்ட இவ்வளவு காசு பண்ணி நாங்கள் இப்படித்தான் நடந்தேன்னு சொல்லி விட்டு விட வேணும் விட்டு சீரிய கலட்டி போட்டு ஓடுறதுக்கு